அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாய் வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹபிஹி அஜ்மாயின். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத். பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மன் தல்லதி யுக்ரிலுல்லாஹ கர்லன் ஹஸன ஃபயுலாஇஃபஹு லஹு வலஹு அஜ்ருன் கரீம். கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன ஹியாரக்கும் அஹ்சனுக்கும் கலாஅ. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். இன்னும் மாக்களை மக்களாக வாழச் செய்த எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை சதைப்பெறலாமல் பின்பற்றிய சுத்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், வலிமார்கள், தா தாபீன்கள், வலிமார்கள், சோதாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள் என அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பானவர்களே, அல்லாஹ் தாலா கடனை பற்றி குரானிலே பேசும் பொழுது மிகவும் விரிவாகவும் தெளிவாகவும் அல்லாஹ் தாலா பேசி காட்டுகின்றான். எப்படி என்று சொன்னால், எந்த அளவிற்கு என்று சொன்னால், குரானிலே ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்களிலே மிக பெரிய வசனத்தில் கூட அல்லாஹு தாலா இந்த கடனை பற்றி தான் சொல்லி காட்டுகின்றான். இந்த கடனை பற்றியும் அந்த கடனை எப்படி திருப்பி தர வேண்டும் என்பதை பற்றியும் தான் அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். மாணவர்களே, இன்றைய காலத்திலே அத்தியாவசிய தேவைகளுக்காக கடன் வாங்கக்கூடிய காலகட்டம் சென்று ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்பதற்காக இன்றைய காலகட்டத்திலே நாம் கடன் வாங்கி கொண்டிருக்கின்றோம். கண்முநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், மத்துலுல் கனியி லுலுமுன், ஒரு மனிதர் வசதி இருந்தும் கடனை திரும்பி தரவில்லை என்று சொன்னால் அது அநீதம் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அன்பானவர்களே, இஸ்லாத்திலே இந்த கடன் என்பது மிகவும் முக்கியமாக கவனிக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. கண்நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பள்ளிவாசலிலே இருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்திலே ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுகிறது. அந்த ஜனாசா கொண்டு வரப்பட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகை வைக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்படுகிறது. அப்பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், ஹல் அலைஹி மின் தீனின், இவர் மீது எதுவும் கடன் இருக்கிறதா என்பதாக கேட்கிறார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் அனைவரும் இவர்கள் மீது எந்த ஒரு கடனும் இல்லை யா ரசூலல்லாஹ் என்று சொன்னவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுது நான் தொழுக வைக்கிறேன் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதற்கு பிறகாக வேறொரு ஜனாசா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கொண்டு வரப்படுகிறது. அப்பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், அல் ஹலைஹிம் மின் தீனின், இவர்கள் மீது கடன் எதுவும் இருக்கிறதா என்பதாக கேட்கிறார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் சஹாபாக்கள் சொல்கிறார்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், இவரின் மீது கடன் இருக்கிறது என்பதாக சொல்கிறார்கள். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் தொழுக வைக்கவில்லை, உங்களில் யாராவது ஒருவர் இவருக்காக ஜனாசா தொழுகையை வையுங்கள் என்பதாக கண்நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிடுகிறார்கள். அந்த சஹாபாக்களுடைய கூட்டத்திலே இருந்த அபு கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், இந்த மனிதருடைய கடனை நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்பதாக சொன்ன பிறகுதான் கண்ணன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் இவருக்காக தொழுக வைக்கிறேன் என்பதாக சொன்னார்கள். எனவே அன்பானவர்களே, கண்ணன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் கடனை திருப்பி கொடுக்காமல் இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நான் ஜனாசா தொழுகை வைக்க மாட்டேன் என்று சொ இஸ்லாத்திலே இந்த கடன் எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, இஸ்ரவேலர்களுடைய காலத்திலே இரண்டு மனிதர்கள் இருந்தார்கள். அந்த இரண்டு மனிதர்களிலே ஒரு நபர் ஒரு நபர் இடத்திலே ஆயிரம் பொற்காசுகளை எனக்கு கடனாக தாருங்கள் என்பதாக கேட்கிறார். அதற்கு அந்த கடன் தரக்கூடிய அந்த மனிதர், நீங்கள் சாட்சிக்கு ஒரு நபரை கொண்டு வாருங்கள், நான் கடனாக தருகிறேன் என்பதாக சொன்னார். அப்பொழுது ஏன் நம் சாட்சிக்கு ஒரு நபரை கொண்டு வர வேண்டும், அல்லாஹுவே சாட்சியாளன் என்பதாக அந்த மனிதர் சொல்லிவிட்டு அல்லாஹின் மீது சாட்சியாக வைத்து எனக்கு ஆயிரம் பொற்காசுகளை தாருங்கள் என்பதாக அந்த மனிதரிடத்திலே கேட்ட பொழுது அந்த மனிதர், நான் உங்களுக்கு ஆயிரம் திரகங்களை தருகிறேன் என்பதாக அவருக்கு ஆயிரம் திரகங்களை தந்துவிட்டு, இந்த காலகட்டம் வரை நீங்கள் இந்த ஆயிரம் திரகங்களை வைத்துக்கொண்டு இந்த காலகட்டம் வரும் வரை என்னிடத்திலே நீங்கள் இந்த ஆயிரம் திரகங்களை தந்துவிட வேண்டும் என்பதாக ஒரு ஒப்பந்தத்துடன் ஆயிரம் பொற்காசுகளை அந்த மனிதருக்கு கடனாக தருகிறார். அந்த மனிதரும் அந்த ஆயிரம் பொற்காசுகளை வைத்து கடல்கள் தாண்டி வியாபாரங்களை செய்கிறார். வியாபாரங்களை செய்துவிட்டு வியாபாரங்கள் முடிந்தவுடன் அவருடைய கடனினுடைய கால தவணை முடிய போகின்ற சூழ்நிலையிலே அந்த மனிதர் அவருடைய ஆயிரம் பொற்காசுகளை அவருக்கு ஆயிரம் பொற்காசுகளை அவருக்கு மீட்டித்தர வேண்டும் என்பதற்காக, அவரிடத்திலே தர வேண்டும் என்பதற்காக வாகனத்தை தேடுகிறார். அவருக்கு எந்த ஒரு வாகனமும் கிடைத்து விட மாட்டேங்குது, எந்த ஒரு வாகனமும் கிடைத்து விட மாட்டேங்குது. உடனால் உடனே அந்த மனிதர் ஏதாவது ஒரு வாகனத்தை நாம் கண்டிப்பாக தேட வேண்டும் என்று அவர் முழுமையாக வாகனம் எதுவும் கிடைக்குமா என்பதாக தேடிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் அவருக்கு எந்த ஒரு வாகனமும் கிடைக்கவில்லை. உடனே அந்த மனிதர் ஒரு மரக்கட்டையிலே அந்த ஆயிரம் திரகங்களையும் வைத்து அந்த மரக்கட்டை முழுவதும் மூடிய பிறகு மூடிய பிறகு அந்த மரக்கட்டையை கடலிலே தூக்கி வீசிவிட்டு அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறார். யா அல்லாஹ், உன்னை சாட்சியாக வைத்துதான் அந்த மனிதர் எனக்கு ஆயிரம் பொற்காசுகளை தந்தார். எனக்கு எந்த ஒரு எனக்கு எந்த ஒரு வாகனமும் கிடைக்கும் கிடைக்கவில்லை. அதனால் நான் அவருக்கு திருப்பி தர முடியவில்லை. ஆகையால் இந்த ஆயிரம் பொற்காசுகளை நீ அவரிடத்திலே சேர்த்து விட வேண்டும் என்பதற்காக அந்த கடலை தூக்கி போட்டுவிட்டு அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறார். அதே போன்று அந்த கடன் கொடுத்த அந்த மனிதரும் அந்த கடல் ஓரமாக நடந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார். அந்த சமயத்திலே ஒரு விறகு கட்டை இருக்கிறது. அந்த விறகு கட்டை அந்த விறகு கட்டை நம் சமையலுக்கு உதவும் என்பதற்காக அதை தன்னுடைய வீட்டுக்கு எடுத்துச் செல்கிறார். வீட்டுக்கு எடுத்து செல்லும் பொழுது அந்த விறகு கட்டையை உடைக்க பார்க்கிறார். அதிலே ஆயிரம் பொற்காசுகள் இருக்கிறது. ஆயிரம் பொற்காசுகளும் அவர் எழுதிய ஒரு கடிதமும் இருக்கிறது. எனவே அன்பானவர்களே, இந்த நிகழ்வை இந்த நிகழ்வை சஹாபாக்களிடத்திலே கண்நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, நீங்கள் கடனை திருப்பி தருவதிலே ஆர்வமும் அக்கறையும் இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லி காட்டினார்கள். எனவே அன்பானவர்களே, அல்லாஹ் தாலா நம்ம நமக்கு கடனை திருப்பி தருவதிலேயே ஆற்றலையும் திருப்பி தரக்கூடிய ஆற்றலையும் நம் பொருளாதாரத்திலே பரக்கத்தையும் வல்ல ரஹ்மான் செய்து அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.